சுதந்திர இந்தியாவில் மத்தியிலும் மாநிலங்களிலும் ஆட்சி அதிகாரங்களில் இருந்த காங்கிரஸ் கட்சியின் ஆட்சியை தமிழ்நாட்டின் அதிகாரத்திலிருந்து அகற்றிய சின்னம் உதயசூரியன் சின்னம். அந்த உதயசூரியன் சின்னம் திமுகவிற்கு கிடைத்தது எப்படி? ராமசாமி படையாச்சியார் அவர்களை தலைவராகவும் கோவிந்தசாமி படையாச்சியார் அவர்களை செயலாளராகவும் கொண்டு வன்னியகுல சத்திரியர் சங்கம் இயங்கிக் கொண்டிருந்தது. பின்னர் தமிழ்நாடு உழைப்பாளர் கட்சியாக மாறியது. 1952 பொதுத் தேர்தலில் வடார்காடு மாவட்ட வன்னியர்கள் காமன்வீல் கட்சி என்ற பெயரிலும், தென்னார்காடு வன்னியர்கள் ராமசாமி படையாச்சியாரின் தலைமையில் தமிழ்நாடு உழைப்பாளர் கட்சியிலும் காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக தேர்தலில் போட்டியிட்டனர். 1952இல் நடைபெற்ற முதல் பொதுத் தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் தேர்தலில் போட்டியிடவில்லை என்றாலும் திராவிட நாடு கோரிக்கையை ஆதரிப்பவர்களுக்கே வாக்களிப்போம் என்று அறிஞர் அண்ணா அறிவித்திருந்தார். காங்கிரஸ் கட்சியை எதிர்த்து தேர்தலில் போட்டியிட்டவர்களுக்கு அண்ணாவின் ஆதரவு கிடைத்தது. தேர்தல் வெற்றிக்குப் பிறகு காமன்வீல் கட்சியும் ராமசாமி படையாச்சியாரின் உழைப்பாளர் கட்சியும் காங்கிரஸ் கட்சியோடு இணைக்கப்பட்டது. வெற்றி பெற்றவர்கள் பலர் காங்கிரஸ் கட்சியில் இணைந்தனர். இதனை பிடிக்காத ஏ. கோவிந்தசாமி படையாச்சியார் அவர்கள் திராவிட நாடாளும் கட்சி என்ற அமைப்பை தோற்றுவித்து அறிஞர் அண்ணாவின் திராவிட கொள்கைக்கு ஆதரவாக சட்டமன்றத்தில் செயல்பட்டார். தேர்தல் அரசியலில் பங்கெடுக்கவில்லை என்றாலும் அன்றைய திராவிட முன்னேற்றக் கழகம் காங்கிரஸ் ஆட்சிக்கு எதிராக மும்முனை போராட்டத்தை தீவிரமாக நடத்தியது. திமுகவின் முக்கிய தலைவர்கள் எல்லாம் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். சட்டமன்றத்தில் திமுகவுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தார் கோவிந்தசாமி படையாச்சியார் அவர்கள். அண்ணா தலைமையிலான திமுகவின் ஐம்பெரும் தலைவர்கள் அனைவரும் சிறையில் இருந்ததால் கட்சியை வழிநடத்த தலைவர்கள் யாரும் வெளியில் இல்லாததால் ஐம்பெரும் தலைவர்களான அறிஞர் அண்ணா, நாவலர் Nedunchezhiyan, EVK. Sampath, K.A. Mathiyazhagan, N.V. Natarajan ஆகிய ஐவரும் கையெழுத்திட்டு திமுகவின் தலைமை நிலைய செயலாளராக கோவிந்தசாமி படையாச்சி அவர்களை நியமித்தனர். சிறையிலிருந்து தலைவர்கள் வெளிவரும் வரை கட்சியை கட்டுக்கோப்புடன் வழிநடத்தினார். பின்னர் 1954ஆம் ஆண்டு உழவர் கட்சி எனும் கட்சியை தொடங்கினார்.
கோவிந்தசாமி படையாச்சி அவர்கள் அதே ஆண்டு நடைபெற்ற மாவட்ட ஆட்சிமன்ற தேர்தலில் காணை காஞ்சனூர் தொகுதியில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். பின்னர் தனது கட்சியான உழவர் கட்சியை திமுகவுடன் இணைத்தார். அதுவரை தேர்தல் அரசியலில் ஈடுபடாத திராவிட முன்னேற்றக் கழகம் கோவிந்தசாமி படையாச்சியார் அவர்களின் ஆலோசனையால் அண்ணா அவர்கள் தொண்டர்களிடம் கருத்து கேட்டு பெருவாரியான தொண்டர்கள் ஆதரவளித்ததால் தேர்தல் அரசியலில் ஈடுபட ஆரம்பித்தது. பின்னர் நடைபெற்ற 1957 தேர்தலிலும் மற்றும் அதனை தொடர்ந்து நடைபெற்ற தேர்தல்களிலும் உதயசூரியன் சின்னத்தை திராவிட முன்னேற்றக் கழகம் பயன்படுத்த அனுமதித்து அந்த உதயசூரியன் சின்னத்தில் பெருவாரியான வெற்றியையும் பெற்று திராவிட முன்னேற்றக் கழகம் தமிழகத்தில் ஆட்சியை பிடித்தது. ஏ. கோவிந்தசாமி படையாச்சியார் அவர்கள் தந்த உதயசூரியன் சின்னம் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அதிகாரப்பூர்வமான சின்னமாக மாறிய பின் நடைபெற்ற ஒவ்வொரு தேர்தல்களிலும் திராவிட முன்னேற்றக் கழகம் வெற்றியை அதிகரித்து கொண்டே இருந்தது. 1967ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் பெருவாரியான வெற்றிகளை பெற்று தமிழ்நாட்டின் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியது. சுதந்திரமடைந்தது முதல் ஆட்சி அதிகாரத்திலிருந்த காங்கிரஸ் கட்சியை முதல் முறையாக ஆட்சியிலிருந்து இறக்கியது உதயசூரியன் சின்னம்.